அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த தனஞ்சயன் அப்படிங்கிற பேரோட உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பெரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்கள் இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். தனஞ்சயன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார், பிதுர்காரியங்களை குறை வச்சிருக்கிறாரு. அஞ்சாவது பாயிண்ட், அதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு தாமதமாகிறதோ அல்லது ஏமாற்றத்தை கொடுக்கும், அவசியம் இதை சரி செய்யணும். ஆறாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். ஏழாவது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. எட்டாவது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குதுங்க. ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் மண்ணை கோரி சாபம் கொடுத்தவங்கெல்லாம் உண்டு, அவசியம் இதெல்லாம் சரி செய்யணும். பத்தாவது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 11வது பாயிண்ட், தனிமை விரும்பியா இருப்பீங்க. 13வது பாயிண்ட், ரெண்டு புத்தி ரெண்டு சிந்தனை எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். 13வது பாயிண்ட், என்னடா வாழ்க்கை அது, பெசாட்டி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி லைஃப்ல ஓடவே சூசைட் அட்டன் பண்ணுவீங்க. எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது. 14வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். 15வது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 16வது பாயிண்ட், அப்பா டாமினேட்டடாக இருப்பார். 17வது பாயிண்ட், அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தைலாம் விலக்கி வச்சிருப்பாரு. 18வது பாயிண்ட், நிர்வாகத்திறமை நல்லா இருக்கும் உங்கள்கிட்ட. 19வது பாயிண்ட், குடும்ப உறுப்பினர்கள் சொந்தக்காரங்க மத்தியில் எந்த சப்போர்ட்டும் ஆதரவும் இருக்காது. ஆனால் வெளி ஆட்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. 20வது பாயிண்ட், கௌரவமான வேலை தொழில் உங்களுக்கு அமையும். 21வது பாயிண்ட், கம்பாரிசன் நேச்சர் உங்கள்கிட்ட உண்டு. 22வது பாயிண்ட், தாய் மாமாவை கொண்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 23வது பாயிண்ட், தாய் மாமாவால் பிரயோஜனம் இருக்காது. 24வது பாயிண்ட், தாய் மாமா உறவு பகையாகும். 25வது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. 26வது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 27வது பாயிண்ட், அதே சமயம் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. 28வது பாயிண்ட், கேல்குலேட்டிவ் மைண்டு, கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உண்டு. 29வது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க அல்லது ஆசனவாய் சூடு உண்டு. 30வது பாயிண்ட், வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். 31வது பாயிண்ட், கூட வேலை பார்க்குறவங்க பற்றி போட்டு கொடுப்பாங்க, பகையாவாங்க. 33வது பாயிண்ட், சாரி 32வது பாயிண்ட் தலைமை பதவி யோகம் உண்டு உங்களுக்கு. 33வது பாயிண்ட் ஈகோ குணம் உண்டு. 34வது பாயிண்ட் எதுவுமே எதிர்பார்த்த மாதிரி நடக்காதுங்க. நீங்கள் சாதாரணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மனசு சந்தோஷப்படி நடக்கும். எதிர்பார்த்தீங்கன்னா அது ஏமாற்றத்தை கொடுக்கும். 35வது பாயிண்ட் பழகுனவங்களை எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 36வது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 37வது பாயிண்ட் பெற்ற பிள்ளைகளுடன் சகஜமான உறவு இருக்காது. 38வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரம் இருக்காது. 39வது பாயிண்ட் வேலை தொழிலில் திருப்தி இருக்காது. 40வது பாயிண்ட் சொந்தக்காரங்க பகையாவாங்க. 41வது பாயிண்ட் ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 42வது பாயிண்ட் அலைச்சலான வேலை தொழில் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 43வது பாயிண்ட் நரம்பு சம்பந்தமான உபாதைகளால் அவதிப்படுவீங்க. 44வது பாயிண்ட் அற்ப வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க உண்டாங்கனாச்சு அம்மா சோதரம் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 45வது பாயிண்ட் அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் இந்த பெண் சாப நிவர்த்தி தேவை. 46வது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 47வது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. 48வது பாயிண்ட் லைஃப்ல புது வீடு கட்டுவீங்க. 49வது பாயிண்ட் செய்வன குற்றம் இருக்குங்க உங்க குடும்பத்தில், அது உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வனைக்கு நான் எப்படி சார் நம்புறது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த காலத்தில் அப்படி தான் கேட்பீங்க. அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபிச்சு காட்ட முடியும். உங்கள் குடும்பத்தில் வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலே அடிபடுறது, கால் வலி கால் உளைச்சல் இருக்கும், உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு சரியாக தூங்க மாட்டீங்க, லேட்டாக தூங்குவீங்க. அப்படியே தூங்கினாலும் பதறி பதறி எந்திக்கிறதோ லேட்டில் டிஸ்டர்படு தூக்கமாக இருக்குமே தவிர சவுண்டு ஸ்லீப் இருக்காது. எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. படிப்புக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, படிப்புக்கேற்ற திறமை இருக்காது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செஞ்சால் தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணரலாம். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும், அப்போ தான் குடும்பத்தால் முன்னேற முடியும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் தனஞ்சயன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.